உலக திருக்குறள் பேரவை சென்னை கிளை ஆய்வரங்கம் 244 நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்விழா குறள் இசைப்பா இசைக்கும்படி இசையேறுழவர் சோ பத்மநாபன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
போடலாமா? மொழிவாய் குறட்செல்வமே, நீ மொழிவாய் குறட்செல்வமே, உனக்கது அழியா அருள் செல்வமே. மொழிவாய் குறட்செல்வமே, உனக்கது அழியா அருள் செல்வமே. திருமாமயிலை தென்னகர் மதுரை, திருமாமயிலை தென்னகர் மதுரை, திருத்தலம் இங்கெல்லாம் செழித்த சிரரம் என்று, திருத்தலம் இங்கெல்லாம் செழித்த சிரரம் என்று மொழிவாய் குறள் செல்வமே, உனக்கது அழியா அருள் செல்வமே.
தினவாரமும் திரு வள்ளுவர் கோயில் சென்று, தினவாரமும் திரு வள்ளுவர் கோயில் சென்று தரிசனம் செய் திரு வள்ளுவர் தாழ் பணிந்து, தினவாரமும் திரு வள்ளுவர் கோயில் சென்று தரிசனம் செய் திரு வள்ளுவர் தாழ் பணிந்து அணுவளவாகிய அணுவளவாகிய அறிவினை உடைய நீ, அணுவளவாகிய அறிவினை உடைய நீ, அண்டங்கள் அனைத்தையும் அறிந்ததாய் நினைப்பதோ, அண்டங்கள் அனைத்தையும் அறிந்ததாய் நினைப்பதோ, மொழிவாய் குறள் செல்வமே உனக்கது அழியா அருள் செல்வமே. நன்றி.
ஐயா வாங்க, வணக்கம் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் சேர்ந்த பாடிடலாம். யாரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வரத கண்டமிதில் கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன்னிரம்பிய செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்து. பேரன்பிற்குரிய பெருமக்களே, உலக திருக்குறள் பேரவை சென்னை கிளை ஆய்வரங்கம் 4ற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அண்மையிலே தவ திரு பொன்னம்பல அடிகளார் தலைமையில் நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உலக திருக்குறள் பேரவையின் பொன்விழா ஆண்டு தொடக்க நிகழ்ச்சி டிசம்பர் திங்கள் மிகச் சிறப்பாக நாம் நிகழ்த்தியிருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு பலரும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நூல் வெளியீட்டு இன்றைக்கு நடைபெற இருக்கக்கூடிய நூல் வெளியீட்டு விழாவிற்கு நூல் வெளியீட்டு விழாவின் நூல் வெளியிடக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் தாக்கு திவாகரன் ஐயா அவர்கள் நம் அமைப்புக்கு தொடக்கம் முதலே துணையாக இருப்பவர். பொன்விழா என்றவுடன் முன்வந்து துணையாக நின்றவர். நூல் வெளியீட்டு விழா டிசம்பரிலே நடைபெற்றிருக்க வேண்டிய விழா புயல் காரணமாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாள் மாறி இருக்கிறது ஐயா,